உலக புகழ்பெற்ற தென்னகத்து இசைத்தாய் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவின் ஒரு பகுதியாக இயல் இசை நாடக கலைஞர்கள் பங்கு பெறும் கலை நிகழ்ச்சிகளானது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஒரு மாத காலம் நடைபெறும் இவ்விழாவில் வரும் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாலை ஏழு முப்பது மணிக்கு தென்னக புகழ் காரை ஒளிச்சுடர் ஜி கணபதி குழுவினர் வழங்கும் சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா நடைபெறுகிறது.
அணிவோம் திருமார்பில் ஒளி வீசும் கவசம் கற்பூரம் ஜொலிக்குது, கற்பூரம் ஜொலிக்குது.
நான் உங்கள் முத்து சிற்பி பேசுகிறேன். கணபதி குழுவினர் வழங்கக்கூடிய சிம்பொனி ஆர்கெஸ்ட்ராவில் நானும் பங்கேற்கிறேன். காரைக்கால் அம்மையார் கோயிலுக்கு நீங்களும் கண்டிப்பாக வாங்க. தென்னகத்தின் புகழ்பெற்ற காரை ஒளிச்சுடர் ஜி கணபதி குழுவினர் வழங்கும் மாபெரும் திரைப்பட இன்னிசை நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகரும் விஜய் டிவி புகழ் முத்து சிற்பியுடன் திரைப்பட பின்னணி பாடகி நாதிரா மற்றும் மல்டி வாய்ஸ் பாடகர்கள் பாடகிகள் பங்கு பெறுகின்றனர்.
கண்ணுக்குள்ள நீ சேதி சொல்லுப்பா, வா சிக்கிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா.
அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஆலய நிர்வாகிகள், திரையுலக பிரபலங்கள், கலை மாமணிகள், தமிழ் மாமணிகள், கலைக்கோ மாமணிகள், இயல் இசை நாடகமன்ற கலைஞர்கள் என ஒட்டுமொத்த பிரபலங்களும் பதிமூன்றாம் தேதி நடைபெறக்கூடிய காரை ஒளிச்சுடர் ஜி கணபதி குழுவினரின் சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருப்பதால் அம்மையார் ஆலய மணிமண்டபமானது விழா கோலத்துடன் காணப்படுகின்றது.